இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Third day of Vishwaroopam 2. So உதயம் தேட்டரில் மக்கள்ஸ் எல்லாம் படம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வந்தோடனே ஸோ அவங்க என்ன மொமெண்ட்லாம் என்ஜாய் பண்ணாங்க, படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே ரிவ்யூ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம், let's go. Sir, படம் எப்படி இருந்தது?
சூப்பர், நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு.
Good, very good.
Super, நல்லா நல்லா இருக்கு சார்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
ரொம்ப
குட், நல்லா இருக்கு.
நல்லா படம் பயங்கரம்.
படம் சூப்பரா.
சூப்பர்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பரவாயில்ல,
நல்லா இருக்கு. Super.
Second part super. Wonderful film. Really it was very good. தலைவர் படம் வேற, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். Excellent movie.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அருமையா இருந்தது படம்.
One time watchable.
செம்ம தல
படம் செம்மையா இருக்கு சார். யூனிவர்சல் ஹீரோ.
நல்லா இருக்கு. Nice movie. Good.
Super.
படம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
சூப்பரா இருந்துச்சுண்ணா.
சூப்பரா இருந்துச்சு. படம் நல்லா இருந்தது.
ஆ சூப்பர்ண்ணா.
ஆ நல்லா. எனக்கு பிடிக்கல.
நல்லா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்கு.
நைஸ். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
ஆண்டவர் ஆண்டவர் தான். நல்லா இருந்துச்சு. ஒன் டைம் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்தை பற்றி சொல்லணுன்னா கேஸ்டிங் ஒர்க் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு கேஸ்டிங்கையும் செதுக்கியிருக்காரு கமல். இப்போ எங்களை மாதிரி பசங்களுக்கு வந்து இப்போ எனக்கு வந்து டேரக்டர் தான் வந்து என்னோடய ஆசை. அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கெல்லாம் kamalhaasan வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கார். இந்த மாதிரி ஒரு படம் எல்லாரும் இந்த மாதிரி ஆசைப்படுறாங்க, ஃபிலிம் மேக்கிங் ஆசைப்படுறவங்க பார்க்க வேண்டிய ஒரு படம்.
கனெக்டிவிட்டி டு ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்மளுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அது செகண்ட் பார்ட்க்கு ஆன்சர் கிடைச்சதா?
ஆமாம். Second part is nothing but first பார்ட்டோட answer. ஓகேவா? பக்காவாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க படத்தை. செகண்ட் ஆஃப் ஷார்ட்டாக முடிச்ச மாதிரி இருக்குது. ஆனாலும் அது புரியுறது. ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தவங்களுக்குலாம் செகண்ட் பார்ட்டு கிளியராக புரியும். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காம செகண்ட் பார்ட்டில் உட்காந்து பார்த்தா மண்டை குழம்பு தான் போய் உட்காருவோம்.
The music of Ghibran.
ஆமாம், அது பிஜிஎம் ஒர்க் வந்து பரவாயில்ல, பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணியிருக்காங்க படத்தில். ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த பவர் இம்பேக்ட் கொடுக்கவே இல்லை. அந்த தலைவர் வந்து அந்த பாம் ஸ்குவாட்லேருந்து எஸ்கேப் ஆகி வருவார். அதெல்லாம் இன்டர்வியூ கொடுக்காம ரொம்ப சாதாரணமாக நடிச்சிருக்காரு. அந்த டைரக்ஷன் ஒர்க் இருக்குது, ரைட்டிங் ஒர்க்கு, டைலாக் ஒர்க் பக்காவாக இருக்குது படத்தில்.
After that ஆண்ட்ரியாவுடைய performance, Pooja Kumar.
ஆமாம், அதுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க நிறையா. இப்போ நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் ஃபைட்டிங்லேருந்து எல்லாத்தையும் பக்காவாக கொடுத்துருக்காரு. டைலாக்ஸ் நிறையா கொடுத்துருக்காரு ஆக்டர்ஸ்க்கு. நல்ல ஸ்கோப்பான மூவி, எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
அளவு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் பார்ட் பார்த்ததுக்கப்புறம் இந்த செகண்ட் பார்ட் பார்க்கலான்னு வந்தேன். பட் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அளவுக்கு இல்லை படம். ஏதோ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு படம் இல்லை.
படம் நல்லா ஆக்ஷன் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் படத்தில் காமெடி சீன்ஸ் நிறைய இருந்துச்சு. கமல் ஓகே, நல்லா பண்ணியிருந்தாரு. கமலுக்காக வேணால் படத்தை பார்க்கலாம், கமல் சாருக்காக.
நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், அதுக்கான ஆன்சர்ஸ் இந்த செகண்ட் பார்ட்ல இருந்ததா தெரிவிச்சிருந்தாங்க? என்ன என்ன
ஆக்சுவலாக அவங்கள காப்பாற்றுற மாதிரிலாம் இருந்துச்சு. அதில் வந்து அவன் போட்டு தள்ளுற மாதிரி இருக்கும், அதில் காப்பாற்றுற மாதிரி இருந்துச்சு படம். ஓகே, படத்தை ஒரு வாட்டி பார்க்கலாம்.
Musical of Ghibran, music of Ghibran எப்படி இருந்தது? மியூசிக்கல்
ஏதோ ஓரளவு இல்லை. படத்தை வந்து 5க்கு 2 ரேட் பண்ணலாம்.
பிரதர், நீங்க சொல்லுங்க பிரதர், படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா தானே இருந்தது. ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு இல்லைனாலும் second part okay, better.
Performance of Kamal sir எப்படி?
Kamal sir சொல்ல வேணாம், எப்பவும் போல நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாம் ஆக்ஷன் ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு இருந்தது. கிராஃபிக்ஸ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு அவங்க கொடுக்கல. அது
கிராஃபிக்ஸ் ரொம்ப புவர், ரொம்ப புவர். 5 இயர்ஸ் கேப்னால அது வந்து கனெக்ட் ஆக முடியல மூவியோட. மிச்சப்படி okay, average movie, once watchable.
Performance of Andrea and Pooja Kumar படம் ஃபுல்லா வரும்போது எப்படி
அவங்க எதுக்கு அந்த படத்தில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல சீரியஸாக. ஏதோ வந்தாங்க போனாங்க பார்த்து ஓகே.
லாஸ்ட் கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை, அதுதான். வேறு படம் சூப்பராக இருக்குது, ஃபைட்டு நல்லா இருக்குது, கொஞ்சம் பாட்டு மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
Vishwaroopam 2 பார்த்தேன். உண்மையாகவே படம் ஃபஸ்ட் பார்ட் மாதிரி செகண்ட் பார்ட்டும் செம்மையாக இருக்குது. கமல்ஹாசனோட சின்ன சின்ன அந்த மூமெண்ட்லாம் அது கமல் சாருக்குன்னே ஒரு தனியாக வந்தது. கண்டிப்பாக அது யாராலையும் பண்ண முடியாது. சேமஸ் அந்த ghibran ஓட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அந்த ஞாபகம் வருகிறதா பாட்டு வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. சேம் அந்த மாதிரி ஹீரோயினும் நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தில் ஒரு சில ஹிட்லர் கேரக்டர்லாம் வருது. ஸோ அந்த அந்த ஹிஸ்ட்ரிலாம் வருது. ஒரு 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 10-15 நிமிஷம் வருது. உண்மையாகவே செம்மையாக இருக்குது. முக்கியமாக கமல் சாரோட ஆக்டிங் வந்து அடிக்கடி அவர் படம் நடித்தாருன்னா உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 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 வருஷம் 2 வருஷம் கழிச்சு வராரு. அவர் ரெகுலராக பண்ணார்னா செம்மையாக இருக்கும். கமல் சாரோட ஆக்டிங் சொல்லி ஆகணும். அந்த சின்ன சின்ன ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. அது கண்டிப்பாக தேட்டரில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். பட் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட் ஹாஃபில் லாஸ்ட் சீன்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். பட் அடிக்கடி வர கொஞ்சம் ஒரு சில சீன்லாம் உண்மையாகவே செம்மையாக இருக்கும்.
சத்யா.